Rotary Club of Kanchipuram கிராண்டோட executive secretary. Kanchipuram மற்றும் காஞ்சிபுரம் சுத்தி இருக்கிற மக்களுக்கு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேட்டிவான ஒரு மெசேஜ் சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. வர ஆகஸ்ட் 31ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் 7 நாள் ரோட்டரி கிளப் ஆஃப் காஞ்சிபுரம் கிராண்டும் நுங்கம்பாக்கம் சங்கர நேத்ராலயம் இணைந்து மாபெரும் இலவச கண் அறுவை சிகிச்சை முகாம் நடத்த போறாங்க. மத்த முகாமுக்கும் இந்த முகாமுக்கும் நீங்க என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்த சிகிச்சை முகாம்ல என்ன பண்ணுவாங்கன்னா, பேஷண்ட்ஸை பார்ப்பாங்க, ஸ்கிரீன் பண்ணிட்டு இங்க இருந்து பஸ்ல கூட்டும் போயிட்டு ஆபரேஷன் பண்ண வந்து இங்க விடுவாங்க. அது கிடையாதுங்க. இங்க கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் 2 கோடி ரூபான்னு சொல்லிட்டு 4 கோடி ரூபாய் மதிப்புல ஒரு பஸ்ஸே ரெடி பண்ணிருக்காங்க சங்கர நேத்ராலயால. கிட்டத்தட்ட அந்த பஸ்ல 22,000 பேருக்கு ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. ஒரே ஒருத்தர் கூட எந்த ஒரு ஃபால்ட்டும் வந்தது இல்லைங்க. அந்த பஸ் நம்ம காஞ்சிபுரத்துக்கு இப்ப வரப்போகுதுங்க. நாங்களே Rotary Club of Kanchipuram Grand மூலியமா இது அஞ்சாவது முறையா நாங்க இந்த முகாமை நடத்த போறோம். நாங்க வந்து எங்க சங்கத்து மூலியமா கிட்டத்தட்ட 600க்கும் 700க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வந்து இங்க வந்து நாங்க இந்த அறுவை சிகிச்சை முகாமை நடத்திருக்கிறோம். இது எங்க நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒலிமுகம்பேட்டையில இருக்கக்கூடிய அன்பு ஐடிஐல தாங்க நடக்க போகுது. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அம்சம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, கண் அறுவை சிகிச்சை முகாமுக்கு நீங்க வரீங்க அப்படின்னா முதல்ல உங்களுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த டெஸ்ட்டும் ஃப்ரீ. டெஸ்ட் முடிச்ச உடனே ஸ்கிரீன் பண்ணுவாங்க. முதல்ல உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கா இல்லையா அப்படின்னு பாக்கிறதுக்கு ஆபரேஷனுக்கு அந்த ஸ்கிரீனும் ஃப்ரீ. அதுக்கப்புறம் வந்து நீங்க எலிஜிபிள் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆபரேஷன் போறதுக்கு முன்னாடி இந்த ஆபரேஷன் கிட்லாம் கொடுப்பாங்க. இந்த ப்ளூ கலர்லாம் மாட்டிக்கின்னு ஒரு ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களை ஃபுல்லா கவர் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த கிட்டும் ஃப்ரீ. இந்த ஆபரேஷன் பண்ணி முடிச்சு நீங்க நல்லபடியா வந்த உடனே அது ஒரு வாரம் ஆகும் குணமா வரதுக்கு அப்படின்னா அந்த ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு மருந்து மாத்திரையும் ஃப்ரீ. இது எல்லாம் முடிச்ச கையோட ஒரு வாரம் கழிச்சு நீங்க வந்து கண்ணு பிரிப்பாங்க இல்லைங்களா, அந்த பிரிச்சதுக்கு அப்புறம் அந்த பவர் இருக்கக்கூடிய நான் போட்டுட்டு இருக்க மாதிரி ஒரு கண்ணாடியும் உங்களுக்கு, அதுவும் எஸ்எல்ஆர் கிளாஸே உங்களுக்கு ஃப்ரீயா தராங்க சங்கர நேத்ராலயம் ரோட்டரி கிளப் ஆஃப் காஞ்சிபுரம் கிராண்டும் சேர்ந்து. சோ நீங்க பண்ண வேண்டியதுலாம் என்னடானா, இந்த வீடியோவை தயவுசெய்து யார் யாருக்கெல்லாம் கண் அறுவை அந்த புரை இருக்கோ அவங்களாம் நீங்க அதை ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா முற்றிலுமா இலவசமாக இந்த கேம்ப் வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மறுபடியும் சொல்றேன், ஆகஸ்ட் 31ஆம் தேதியில இருந்து செப்டம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் 7 நாள் நடக்க போகுது அன்பு ஐடி ஒலிமுகப்பேட்டையில. ஒவ்வொரு நாளுமே நாங்க எல்லாரும் வந்து உங்களை நேர்ல பாக்குறாங்க. Make use of it. Thank you.